Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கட்டுரை: தாயக மண்ணின் தீரா காதலன் மதிசூடி. எழுதி வாசிப்பவர் பொன்னையா விவேகானந்தன். கடந்த நவம்பர் இருபதாம் நாள் இவ்வுலகை விட்டகன்ற திரு மதிசூடி குலதுங்கம் அவர்களின் மறைவு கனடாவாழ் தமிழர்களை மட்டுமல்ல, உலகெங்கும் பரந்து வாழும் அவரோடு தொடர்புபட்ட அனைவரையும் துயரடையச் செய்திருக்கிறது. திரு மதிசூடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தொடக்க கால குடிவரவாளராக கனடாவுக்கு வந்தவர். இங்கு வருவதற்கு முன்பாகவே தாயகத்தில் விடுதலை செயற்பாடுகளில் ஈடுபாடு கொண்டவராக இருந்தவர். இவர் கனடாவுக்கு வந்திருந்த பொழுதில் தாயக விடுதலை நோக்கிய செயற்பாடுகளை மையப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலேயே டொரண்டோ தமிழர் அமைப்பு என்ற செயற்பாட்டு தளம் தோற்றம் கொண்டிருந்தது. தாயக தலைமைகளோடு தொடர்பு கொண்டு இவ்வமைப்பை முதலில் கட்டமைத்து பொறுப்பாளராக இருந்தவர் அபயகரன் ராமலிங்கம் அவர்கள். அவர் வேறு பணிகளுக்காக இந்தியா சென்ற போது அப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்தான் திரு மதிசூடி. அக்காலத்தில்தான் தமிழர்கள் குறிப்பிட்ட அளவில் கனடாவுக்கு புலம்பெயரத் தொடங்கியிருந்தார்கள். அவ்வாறு வந்தோர் பெரும்பாலும் குடியேறிய இடம் பார்லிமென்ட் வீதி, வெலஸ்லி வீதி சந்திப்பு. அங்கு இருந்த கட்டடத் தொகுதிகளிலேயே அநேகமான தமிழர்கள் குடியேறினர். அந்த இடத்தை மையப்படுத்தியே திரு மதிசூடி தன் பணிகளை ஆரம்பித்திருந்தார். அக்காலத்தில் புலம்பெயர்ந்த இளைஞர்கள் பலரும் தாயக விடுதலை உணர்வால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தனர். அவர்களுக்குள்ளும் முரண்பட்ட தரப்புகளும் இருந்தன. அவ்வாறான இளைஞர்களுள் பலரையும் ஒருங்கிணைத்து அமைப்பின் வளர்ச்சியையும் மக்கள் திரட்சியையும் கருத்திற்கொண்டு பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுத்தார் மதிசூடி. தாயகத்தோடு நெருக்கமான பிணைப்பை கொண்டிருந்த மக்கள் பலரும் தாயக செய்திகளை அறிய முடியாது இடர்பட்டமை இவர் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இவ்வேளை தொலைபேசி வழியாக செய்திகளை மக்கள் கேட்க வாய்ப்புண்டு என்பதை அறிந்த இவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்து மக்கள் நாள்தோறும் செய்திகளை கேட்க வழி செய்தார். இதில் முக்கிய செய்தி வாசிப்பாளராக இருந்தவர் வானொலி அறிவிப்பாளர் ஞானபண்டிதன். மக்கள் செய்திகள், தகவல்கள் என்பவற்றை அறிய ஒரு வாசிப்பகம் தேவை என்ற கருத்தும் வலுப்படவே வெலஸ்லி வீதி, ஜங் வீதி சந்திப்புக்கு அருகாமையில் சிறிய நூலகம் ஒன்றையும் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தாயக விடுதலை புலிகளால் டெலோ இயக்கம் அளிக்கப்பட்ட போது டொரண்டோவிலும் பெரும் பதட்டம் நிலவியது. டொரண்டோவில் இருந்த டெலோ ஆதரவாளர்கள் பலரும் கொதிப்படைந்தனர். இது இங்கும் ஒரு மோதலை உருவாக்கலாம் என்ற அச்சம் இருந்தது.
அதை துணிச்சலோடு எதிர்கொண்ட திரு மதிசூடி திரு பரமேஸ்வரன் அவர்களை அழைத்து கொண்டு டெலோ ஆதரவாளர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு சென்று அவர்களின் கொதிநிலையை குறைவடையச் செய்தமையை இன்றும் பலர் நினைவு கூறுகின்றனர். இதையடுத்தே டொரண்டோ தமிழர் அமைப்பு என்ற பெயர் மாற்ற வேண்டும் என்று பலரும் கருதிய போது இவ்வமைப்புக்கு உலகத் தமிழர் இயக்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதன் பின்னணியிலும் மதிசூடியே இருந்தார். இலங்கை அரசு தாயகத்தில் தாக்குதல்களை மேற்கொண்டு தமிழர்களை கொன்றபோதெல்லாம் இலங்கை அரசுக்கு எதிரான எதிர்ப்பு வடிவங்கள் வெளிநாடுகளிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்திய இவர் அக்காலத்தில் பலரையும் ஒட்டாவாவுக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்த இலங்கை தூதரகம் முன்பாக பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை முன்னின்று நடத்தியிருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்ட சிலர் இதை இன்றும் நினைவு கொள்கின்றனர். இவ்வாறான பல பணிகளுக்கு பணம் தேவைப்பட்டது. பல தொண்டர்கள் தமது சொந்த பணத்தில் பல செலவுகளை பொருட்படுத்தினர். எனினும் பத்திரிகை, வானொலி என்பனவற்றுக்கு பெருந்தொகை தேவைப்பட்டது. அவ்வேளையில் தமிழ் சமூகத்தில் ஒரு வீடு விற்பனை முகவர், ஒரு காப்புறுதி முகவர் ஆகியவர்களோடு இரு கடைகள் என்பனவே இருந்தன. இந்த வணிகர்களோடு நெருக்கமான தொடர்பை கொண்டிருந்த மதிசூடி அவர்களின் உதவிகளை பெற்றே ஊடகப் பணிகளை தொடர்ந்தார். அக்காலத்தில் குடியேற்ற தமிழர்கள், அகதி தமிழர்கள் என்ற இருவகை பகுப்புகள் இருந்தன. குடியேற்ற தமிழர்கள் ஆங்கில அறிவுமிக்கவர்களாகவும் கனடாவின் குடியேற்ற விதிமுறைகளையும் அடிப்படை சட்டங்களையும் அறிந்தவர்களாகவும் இருந்தனர். இவர்களுள் திரு சிவலிங்கம், திரு அருளையா போன்றோர் முக்கியமானவர்கள். இத்தகையோரின் அனுபவத்தையும் அறிவையும் கொண்டு அகதி தமிழர்களின் இருப்பை வலுப்படுத்த வழி செய்தவர் மதி என்பதை கனடாவின் முதல் காப்புறுதி முகவர் ஈசன் கிருஷ்ணா பதிவு செய்கின்றார். தாயக போராட்டம் தொடர்பான செய்திகளையும் தகவல்களையும் மக்கள் விரிவாக அறிந்து கொள்வதற்கு தொலைபேசி சேவை போதாது என கருதிய இவர் வானொலி சேவையொன்றை தொடங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டார். அக்காலத்தில் இருந்தவையெல்லாம் மைய ஒலிபரப்பு ஊடகங்களே. அவற்றுள் ஒன்றை அணுகி வாரத்துக்கு அரை மணி நேரம் ஒலிபரப்பு செய்ய அனுமதி பெற்றார். அதுவே கனடாவில் ஒலித்த முதல் தமிழ் வானொலியாகிய தமிழ்ச்சோலை. இதனுடைய பொறுப்பாளராக தொடக்கத்தில் செயற்பட்டவர் எழுத்தாளரும் மதி அவர்களின் ஒன்றுவிட்ட சோதரருமான ப. ஸ்ரீஸ்கந்தன் அவர்கள். இதே காலகட்டத்தில் தமிழர்களுக்கு இடையே ஒரு அச்சு ஊடகமும் தேவை என்பதை உணர்ந்த இவர் ஒரு வாராந்த இதழை தொடங்க முயற்சிகளை மேற்கொண்டார். அவ்வாறு தொடங்கப்பட்டதே உலகத் தமிழர் பத்திரிகை. இதன் முதல் பொறுப்பாளராக இருந்தவர் தற்போதைய ஈழநாடு இதழ் ஆசிரியர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். அக்காலத்தில் இவ்விதழை தொண்டர்கள் தமிழர்கள் வாழும் வீடுகள் தோறும் சென்று வழங்கவும் ஏற்பாடு செய்தார். அக்காலத்தில் கனடாவில் குடியேறிய தாயக பற்றுமிக்க இளைஞர்கள் பலரையும் செயற்பாட்டாளர்களாக உருவாக்கிய பெருமையும் இவருக்கு உண்டு. இன்று அமைச்சராக இருக்கும் கரி ஆனந்த சங்கரி மாணவனாக இருந்த காலத்தில் இவருக்கு கீழ் தொண்டராக பணியாற்றியதையும் இங்கு குறிப்பிடலாம்.
தொன்னூறுகளிலும் அதன் பின்னாலும் இவ்வமைப்பு பல்வேறு பொறுப்பாளர்களுடன் சிறப்பாக இயங்குவதற்குரிய அடிப்படை கட்டுமானங்களை உருவாக்கியவர் திரு மதிசூடி என்பதை எவரும் மறக்க முடியாது. டொரண்டோ தமிழர்களின் அக்கால பொழுதுபோக்கு தேவைகளில் ஒன்று ஒளிவட்டுகளை பெற்று பாடல்கள் கேட்பதும் வீடியோ கசட்டுகளை பெற்று திரைப்படங்கள் பார்ப்பதும் தான். இவ்வேளை தமிழ்நாட்டின் திரைப்பட தயாரிப்பு நிறுவனமாக திகழ்ந்த ஐங்கரன் இன்டர்நேஷனல் நிறுவனத்துடன் தொடர்பை ஏற்படுத்தி இங்கு அதன் கிளையாக ஐங்கரன் வீடியோ நிறுவனத்தை தொடங்கினார். அக்காலத்தில் இந்நிறுவனத்தை திறந்து வைத்தவர் நடிகர் விஜயகாந்த். சமூகத்தின் குரலாக ஒலிக்கவல்ல முழுநேர ஒளிபரப்பு ஊடகம் சமூகத்துக்கு தேவை என்பதை உணர்ந்த உலகத் தமிழர் அமைப்பு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கனடிய தமிழ் வானொலியை தன் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்தது. குறித்த கால இடைவெளிக்கு பின்னர் கனடிய தமிழ் வானொலியின் பொறுப்பாளராக மீண்டும் முன்னரங்குக்கு வந்தார் திரு மதிசூடி. தொடக்க காலத்தில் பொருளாதார வழியிலும் கலைஞர்களை கட்டுப்பாடாக நடத்துவது தொடர்பிலும் பெரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. பல்வேறு விளம்பரங்களை பெற்று வானொலியின் அடிப்படை பொருளாதார தேவைகளை ஈடுகட்ட வழி செய்தார். கலைஞர்கள் தமக்குள்ளும் முரண்பட்டு நிர்வாகத்துடனும் முரண்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களை கையாள்வது மதம் பிடித்த யானைகளை அடக்குவதற்கு ஒப்பானது. ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் புன்னகை மாறாத முகத்தோடு அனைத்தையும் எதிர்கொண்டு அனைவரையும் அரவணைத்து வானொலியின் வளர்ச்சிக்கு பெருந்தூணாக நின்றுழைத்தார். கலைஞர்கள் மட்டுமல்ல, பல நேயர்களின் அன்புக்கும் உரியவரானார். தான் நடத்திய ஐங்கரன் வீடியோ நிர்வாகத்தின் மூலமாக உடனுக்குடன் பாடல் ஒளிவட்டுகளையும் வேறு பல தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டிருந்தார் மதிசூடி அவர்கள். இவருடைய மறைவுக்கு பின்னர் அக்காலத்தில் பணியாற்றிய கலைஞர்கள் பலரும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பகிர்ந்து வரும் செய்திகள் இவர் அவர்கள் நினைவுகளில் ஆழ பதிவுற்றிருக்கிறார் என்பதையே புலப்படுத்துகின்றன. இவர் கடும் கோபக்காரர் என நெருங்கிய சிலர் கூற கேட்டிருந்தாலும் சமூக செயற்பாடுகளில் அக்கறை கொண்டவர், கனிவோடும் பண்போடும் உரையாடக்கூடியவர். பின்னாட்களில் வானொலி பொறுப்பிலிருந்து அவர் விலகி இருந்தாலும் வானொலியின் வளர்ச்சியோடு இவர் இணைந்தே செயல்பட்டார். இரண்டாயிரத்து ஒன்பதற்கு பின்னர் தாயக மக்களின் மீள் கட்டுமானத்திலும் இவருடைய பங்களிப்புகள் இருந்திருக்கின்றன என்பதை அங்குள்ள பல உறவுகளும் தற்போது அவரை பற்றி வெளியிட்டு வரும் செய்திகளும் வெளிப்படுத்துகின்றன. திரு மதிசூடி குலதுங்கம் அவர்கள் இந்த மண்ணில் ஆற்றிய பல்வேறு பணிகள் கனடிய தமிழர்கள் தாயகத்தோடு இணைந்து இயங்குவதற்கு வழி செய்தன. அவருடைய தாயக பற்றுமிக்க பல்வேறு செயற்பாடுகள், உணர்வுகள் என்பன தொடர்ந்து பயணித்தோருக்கும் வழிகாட்டின.
தாயகத்தை மிக ஆழமாக நேசித்த தேசப்பற்றாளர் ஒருவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். புலம்பெயர்ந்தோர் பலரும் தம் வாழ்வை நிலைநிறுத்த போராடிய அக்காலத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அவர்களின் வாழ்வு நிலைபெற உதவியவரும் இவரே. இத்துயரப் பொழுதில் அவர் பிரிவால் ஆழ துயருற்றிருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் உறவினருக்கும் Thaiveedu குழுமம் தனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் துயரத்திலும் பங்கு கொள்கிறது. நன்றி.